சென்னையில் வாகன நம்பர் பிளேட்டுகளில் ஸ்டிக்கர் ஒட்டக்கூடாது என்ற விதிமுறை இன்று முதல் அமலுக்கு வந்துள்ளது. முதல் கட்டமாக இன்று போலீஸ் என ஸ்டிக்கர் ஒட்டி செல்லும் வாகனங்களை போக்குவரத்து போலீசார் கண்காணித்து அவர்களுக்கு அபராதம் விதித்து வருகின்றனர். அதன்படி சென்னை காவல் ஆணையர் அலுவலகம் முன்பாக செல்லக்கூடிய வாகனங்களை போலீசார் தீவிரமாக கண்காணித்து அபராதம் விதித்தனர். முதல் முறை 500 ரூபாய் அபராதமும், அடுத்த முறையும் ஸ்டிக்கரை எடுக்காமல் இருந்தால் 1500 ரூபாய் அபராதமும் வசூலிக்கப்படும் என போக்குவரத்து போலீசார் தெரிவித்திருக்கின்றனர்.
நம்பர் பிளேட்டு தெளிவாக இருக்கணும். அதில் வந்து இடையில வந்து அவங்க ப்ரெஸ்ஸு மற்ற இது மாதிரிகளை போடக்கூடாதுன்னு செய்திகள்லாம் வந்திருக்கும் நிறையா. இருந்தாலும் இன்றையிலிருந்து அமல்படுத்தணும். முதல்ல எடுத்துக்காட்டாக காவல்துறையை சார்ந்தவங்களை வந்து அவங்கள திருத்தணும், அவங்களுக்கு அந்த நடைமுறைப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் என்ஃபோர்ஸ்மெண்ட்டை ஃபஸ்ட்டு காவல்துறையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். நம்பர் பிளேட்டில் எழுதியிருந்தால் அது அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட் அஃபென்ஸுக்கு ஒரு 500 ரூபா, செகண்ட் அஃபென்ஸ் அதே திருத்தாமல் அவங்க எடுக்காமல் இருந்தாலும் திருப்பி அவங்களுக்கு 1500 வரும். அதனால தான் இன்றைக்கி பார்க்குறோம் நிறைய பேர் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இந்த மீடியாவில் வந்த செய்திகளை பிரதிபலிப்பாக வந்து எல்லோரும் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து முக்கால் மணி நேரம் இங்கே வந்து பார்த்துட்டு இருந்தான். அதில் ரெண்டே ரெண்டு வாகனங்கள் தான் வந்தது. ரெண்டு வாகனங்களுக்கும் ஃபைன் போட்டு அனுப்பியிருக்கோம். அவ்வளோ.
சார், யாரமா நம்ம வந்து இப்போ போலீஸ் ஸ்டிக்கரை மட்டும் விட்டுருமா? போலீஸ் குடும்பத்தை சேர்ந்தவங்க யாராவது இதை பயன்படுத்தலாமா? எப்படி சார், எந்த மாதிரியான?
போலீஸ் துறையில் வாகனத்தில் வந்து பின்னாடி நம்பர் பிளேட்டில் இருக்கக்கூடாது, எழுதக்கூடாது. மேலே பாடியில் இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்பர் பிளேட்டில் போலீஸ்னு எழுதக்கூடாது. அது வந்து டிஃபெக்டிவ் நம்பர் பிளேட்டுங்கிற அஃபென்ஸ் 177 MV act பிரகாரம் குற்றம். அதனால் அதை வந்து எடுக்கிறோம்.
சார், இதுக்கு எதுவும் வாகன ஓட்டிகள் நம்ம விழிப்புணர்வு மாதிரி ஏதாவது ஏற்படுத்துகிறோமா? எந்த மாதிரியான விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்?
இது ஏற்கனவே விழிப்புணர்வு இருக்குது. ஏற்கனவே நீங்கள் ப்ரெஸ்ஸில் நிறையா கொடுத்துருக்கீங்க. ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி எல்லா பேப்பர்லேயும் வந்திருக்குது. இதை பற்றிய ஆவலோடு இன்றைக்கி தான் அமல்படுத்த போகிறதுனால எல்லோரும் அதிகாரிகள் எல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க, என்ன பண்ண போகிறீங்க, என்ன பண்ண கேட்குறாங்க. அது இன்றைக்கு அதனால் இன்றைக்கி அமல்படுத்தியிருக்கோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.